புது புல்லட் வந்திருக்கு தீபக் பைக்ஸில். இது பாருங்கள், ஆர்மி பைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆர்மி கலரில் இருக்குது. இந்த கலர் கிடைக்காதுங்க. இந்த கலர் நீங்கள் புது வண்டி வாங்கினா கண்டிப்பாக ஆர்டர் பேஸில் தான் கிடைக்கும். வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். வெறும் 12,000 கிலோமீட்டர் ஓடின ஒரு Royal Enfield Bullet எவ்வளோ சூப்பராக, டயரு நீட்டாக இருக்கும். டயரு கிளியராக இருக்குது. எந்த டயரும் மாற்ற வேண்டிய அவசியமே இருக்காது. ஃப்ரண்ட் டயரு பேக் டயர் எல்லாம் கண்டிஷனாக இருக்குங்க. பாருங்கள், இவ்வளோ சூப்பரான அந்த டேங்க்கு மேலே இருக்கிற அந்த நம்பரே ஒரு தனி ஸ்டைலுங்க. இந்த புல்லட்டில் ஸ்டைலு வந்து இந்த நம்பர் தாங்க. ரொம்ப தெளிவான ஒரு புல்லட் வந்திருக்குது, Royal Enfield Bullet. Bullet தேடினே இருக்கிறீங்க, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இனிமேல்ட்டு ஒவ்வொரு நாளும் புல்லட்டு கண்டிப்பாக உங்களுக்காக தேடி போடுவேன். இந்த வண்டி முடிஞ்சதும் அடுத்த வண்டி கண்டிப்பாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுப்பேன். இந்த வண்டி ரொம்ப தெளிவான வண்டி, யார் லக்கி தெரில. இந்த வண்டிக்கு லோனு வந்து 1 லட்சம் ரூபாயிலேருந்து 1.25 லட்சம் வரைக்கும் லோன் வாங்கி தரலாம். பாருங்கள், எவ்வளோ தெளிவான ஒரு பைக்கு, 12,000 தான் ஓடி இருக்குது. நல்ல வண்டி வாங்கணும்னா தீபக் பைக்ஸ்க்கு வாங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடம் காட்பாடி காந்தி நகர். பாருங்கள், பார்க்க பார்க்க அழகாக இருக்குங்க. புல்லட்டு ஓட்டி பாருங்கள் ஒரு டைமு. ரொம்ப ஸ்மூத்துன்னு இன்ஜினு போகிற இன்ஜினெல்லாம் 2022 இவ்வளோ தெளிவான ஒரு புல்லட்டு எங்குமே கிடைக்காது. நல்லா லோகோவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போது இது மாற்றிருக்காங்க, நல்லா இருக்குங்க. வேணும்னா வாங்க. இன்னும் இது மாதிரி உங்களுக்கு எல்லா புல்லட்டு என்ன பைக்கு என்ன பட்ஜெட்டில் வேணும்னு எனக்கு புல்லட்டு மட்டும் என்ன பட்ஜெட்டில் வேணும்னு மட்டும் எனக்கு மெசேஜ் கமெண்ட்ஸில் போடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்காக தயார் பண்ணி ஏதாச்சும் சேல்ஸ் பண்ணுற கஸ்டமர் வண்டி உங்களுக்கு நான் பரிந்துரை பண்ணுறேன். வண்டி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. நம்ம கொடுக்குற பொருள் நம்ம செக் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி வண்டி வாங்கணும்னா அது நம்மக்கிட்ட மட்டும்தாங்க கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு புல்லட்டோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். Deepak bike Vellore.